ரோட்ல நம்ம நடந்து போயிட்டு இருக்கப்பயோ, இல்ல பைக்ல போயிட்டு இருக்கப்பயோ நாய் துரத்துனா வந்து பின்னாடி வந்து பேய் இருக்கு அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து நம்ம நான்வெஜ் எடுத்துட்டு வந்தா, இப்ப நைட் டைம்ல வந்து நான்வெஜ் வாங்கிட்டு வந்தா, நம்ம பின்னாடி பேய் வரும் அப்படின்ற மாதிரி நிறைய மித்து இதெல்லாம் இருக்கு இல்லையா? இது எல்லாமே உண்மையா?
உண்மைதாம்மா, அதெல்லாம் இருக்குது.
ம். ம். ம்.
இந்த மாதிரி நம்ம கறி வாங்கிட்டு போகும்போது கூட, நான்வெஜ் வாங்கிட்டு போகும்போது, நார்மலாக இங்கே வெளியில் போகும்போது வந்து ரோடு மேலேன்றது சில கிரகங்கள் இருக்கும்.
ம். ம். ஓகே.
கெட்ட கிரகங்கள், ஆவிகள் மாதிரி கெட்ட கிரகங்கள் இருக்கும்.
ம்.
அது வந்து நம்ம பின்னாடியே வரும், அந்த மாதிரி வரும்.
ம். ஓகே.
அது இல்லாமல் ரோடு மேலே ஏன் அந்த கிரகங்கள் இருக்குது அப்படின்னா, ஒவ்வொருத்தவங்க வீட்டில் அமாவாசை அன்னைக்கு, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, பௌர்ணமி அன்னைக்கு பூஜைகள் பண்ணிக்குவாங்க.
ம். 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 ஆமா.
வீட்டுக்குள்ளே திஷ்டி பிரயோகங்கள் இருந்தாலும், வீட்டுக்குள்ளே சைவன பிரச்சனைகள் இருந்தாலும், இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பூஜைகளெல்லாம் பண்ணிக்கிட்டு அந்த எலுமிச்சை பழத்திலோ அந்த அந்த
ம். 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 சாப்பாடு வைக்கிறது அந்த மாதிரியா?
இந்தம்மா எலுமிச்சை பழம், கோழி, இல்லைன்னா மிளகு, மிளகுனா மிளகா, என்ன மிளகா, மிளகா சாரி மிளகா, வத்தல்.
ஆ. ஆ, ஆ, ஆ. ம். ம். சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ற. ஆ வத்தல், வத்தல். ஆ. ஓகே.
அதே மாதிரி பச்சை மிளகா கூட வைப்பாங்க.
ம், ம், ம்.
அடுப்பு கறி, இந்த மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க ரோட்டில் போகும்போது.
ம். பார்த்துருக்கோம், பார்த்துருக்கோம்.
இதெல்லாம் வந்து பூஜைகள் பண்ணி தலை மேலே சுற்றி வச்சுக்கிட்டு இதுகளை பண்ணி ரோடு மேலே போடுவாங்க. மூணு ரோடு ஒரு இடத்துல பிரியும் இல்லையா?
ம்.
3 வே இந்த மாதிரி திரும்பும், 4 வே, 4 வே, 4 வே 3 வே அந்த மாதிரி திரியிற இடத்துல அது சென்டரில் போடுவாங்க சில பேர்.
3 வே. ஆ. ஆ 4 வே. ம். ஓகே.
போடும்போது நமக்கு வந்து அதை வண்டியில் வரும்போது அதை தாண்டி வந்தாலும், அதை மிதிச்சுட்டு வந்தாலும் நம்ம கூட அந்த பிரச்சனை, அவங்க வீட்டில் இருக்கிற பிரச்சனை அந்த ரோடு மேலே போடும்போது நமக்கு அந்த இடத்துல தாண்டி போகும்போது அது நம்ம கூடவே வந்துடும்.
ம். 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 ஓ! புரியுது.
அந்த மாதிரி நான்வெஜ்ஜாக கொண்டு வந்தாலும் சரி,
ஸோ இந்த மாதிரி பின்னாடி வராம இருக்கிறதுக்கு நம்ம என்னலாம் பண்ணணும்?
பின்னாடி வராமல் இருக்கிறதுக்குன்னு நம்ம ஒன்றும் செய்கிறது ஒன்றும் இல்லை.
ம்.
ஒன்றும் அது எப்படி வர செய்ய முடியாது.
இப்ப எங்க வீட்லலாம் சொல்லுவாங்க, கால் கழுவிட்டு வீட்டுக்குள்ள வா. இல்லன்னா பின்னாடி திரும்பி 3 தடவ துப்பிட்டு வீட்டுக்குள்ள வா.
கண்டிப்பாக இருக்குது.
அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி கேட்கிறேன்.
அது எதனால் சொல்கிறாங்க அப்படின்னா, வீட்டில் வந்து இப்போ சின்ன பசங்க இருப்பாங்க, சின்ன குழந்தைங்க இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும்.
ம். ம். ஆமா, ஆமா, ஆமா.
புரட்டாசி பொம்பளை இருக்கும் வீட்டில்.
ம், ம்.
இவங்க இருக்கும்போது வந்து வெளியில் போயிட்டு வரும்போது காற்று கருப்பு வெளியே நிறையா இருக்கும்.
ம். ஆமா.
அப்போ வந்து நீங்கள் வீட்டில் வரும்போது கால் கழுவிக்கிட்டு தலையில் தண்ணி தெளிச்சிக்கிட்டு உள்ளே வாங்க சொல்லுவாங்க.
ம். ம்.
அது ரொம்ப நல்லது. எப்போவுமே அவங்க இருந்தாலும் இல்லைனாலும் எப்போவுமே ஒரு இடத்துக்கு போயிட்டு வரோம் அப்படின்னா, ஒரு சாவுக்கிட்ட போயிட்டு பார்க்க வரோன்னாலும் அது தண்ணி தெளிச்சிக்கிட்டு சந்துலேருந்து போய் வெளியில் இருக்கிற வாஷ்ரூமில் குளிச்சுட்டு, பாத்ரூமில் குளிச்சுட்டு ரெடியாக தான் வீட்டுக்குள்ளே வரணும்.
ஓகே. ம். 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 வீட்டுக்குள்ள வரணும். ஆமா.
அந்த மாதிரி வந்தால் தான் சுடுகாடு கிட்ட போயிட்டு சாவு இருக்கிற இடத்துல ஒரு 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 உயிர் போயிருக்குன்னா அந்த இடத்துல வந்து நிறையா கிரகங்கள் சுற்றிட்டு இருக்கும், துஷ்ட ஆத்மாக்கள் நிறையா இருக்கும்.
ம். ம், ம், ம். ம்.
அப்படி வந்து அந்த மாதிரி அதெல்லாம் நம்ம கூடவே வரும்.